கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இந்த நாள் தியானத்தினுடைய தலைப்பு, தேவனுடைய சத்தியங்களை சொல்லுகிற தேவனுடைய ஊழியக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு சிறிய ஒரு தியானம், சிறிய ஒரு கண்ணோட்டமாக வேதத்திலிருந்து உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலே தேவனுடைய சத்தியங்களை சொல்லுகிற பிள்ளைகள், ஊழியக்காரர்கள் அநேகம் பேர் இருக்கிறார்கள். கர்த்தருடைய ஆலோசனைகள், கர்த்தருடைய வழிகளை குறித்து எங்களுக்கு நல்ல தெளிவாக சொல்லுகிற பல தேவ பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் தேவனுடைய சத்தியங்களை சொல்லுகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லியும் வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் நாங்கள் மற்றவர்களுக்கு போதிக்கும் பொழுது மற்றவர்களுக்கு இப்படி செய்யுங்கள், அப்படி செய்யுங்கள், இதை செய்யாதிருங்கள், இது உங்களிடத்தில் இருக்கிற பிழைகள், தவறுகள் என்று சொல்லி மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது அன்புக்குரியவர்களே, அங்கே அதை சொல்லுகிறவர்கள் அல்லது அதை உபதேசிக்கிறவர்கள், பிரசங்கம் பண்ணுகிற தேவனுடைய தாசர்கள் அல்லது தேவனுடைய ஊழியக்காரர்கள் எப்படியாக தங்களையும் தேவனுக்குள்ளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்த ஒரு சிறிய தியானம். ஏனென்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே சொல்லும் பொழுது ஒரு இடத்திலே சொல்லுகிறார், மற்றவர்களுக்கு போதிக்கிற நீ உனக்கு நீ போதியாமல் இருக்கலாமா? களவு செய்யக்கூடாது, விபசாரம் பண்ணக்கூடாது, விக்கிரக ஆராதனைகளுக்கு படைத்தவைகளை புசிக்கக்கூடாது, இப்படியான பல விடயங்களை குறித்து போதிக்கிற நீ உனக்கு நீ போதியாமல் இருக்கலாமா? அதை நீ செய்யாமல் இருக்கலாமா என்று, அல்லது அதன் பிரகாரம் நீ வாழாதபடி இருக்கலாமா? நீயும் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லத்தக்கதாக அந்த வார்த்தைகள் வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அடியேனும் கர்த்தருடைய கிருபையிலே தேவனுடைய ஆலோசனைகளை, வழிகளை குறித்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நானும் எப்படி இருக்க வேண்டும், இன்றைக்கு தேவனுடைய சத்தியங்களை சொல்லுகிறவர்களும் எப்படியாக தங்களை தேவனுக்குள்ளாக அந்த வார்த்தைகளுக்கு பிரகாரம், தேவன் சொல்லியிருக்கிற பிரகாரம் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சிறிய ஒரு கண்ணோட்டம். ஆனால் தேவனுடைய ஊழியங்களை செய்கிறவர்களை குறித்து, இப்படியாக உபதேசம் பண்ணுகிறவர்களை குறித்த பல தேவனுடைய ஆழமான சத்தியங்கள் இருக்கிறது. நான் குறிப்பாக ஒரு சில விடயங்களை வேதத்திலிருந்து சொல்ல விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, எஸ்ராவை குறித்து அங்கே எஸ்ரா இப்படியாக எஸ்ராவின் புஸ்தகத்திலே சொல்லப்படுகிறது. 7வது அதிகாரம் 10வது வசனம் இப்படி சொல்லுகிறது.
எஸ்ரா கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். அன்பானவர்களே, முதலாவது இந்த எஸ்ரா எப்படி, அதாவது இஸ்ரவேலிலே நீதி நியாயங்களை செய்யவும், அங்கே இதில் சொல்லப்பட்டது போல, அதாவது இஸ்ரவேலிலே கட்டளைகளை நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்பதற்கு முன்பு அதில் சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும். முதலாவது வேதத்தை ஆராய்ந்து முதல் தான் அதன்படி வாழும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தார், தன்னை பக்குவப்படுத்தி இருந்தார், தன்னை அதற்குள்ளாக அங்கே அதன் பிரகாரம் நடக்கும்படியாக அங்கே அப்படியாக நடத்தி இருந்தார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. எஸ்ரா வேதத்தை ஆராயவும் அதன்படி நடக்கவும் இஸ்ரவேலிலே சொல்லப்படுகிறது கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தியிருந்தார். ஆகவே அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியங்களை செய்கிற, கர்த்தருடைய வார்த்தைகளை உபதேசிக்கிற பிள்ளைகள், நாங்கள் வேதத்தை ஆராய்ந்து சில ஆலோசனைகளை சொல்லும் பொழுது அது எங்களுக்கு முதலாவது நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவனுடைய ஊழியக்காரர்களே, தேவ பிள்ளைகளே, வார்த்தைகளை சொல்லுகிறவர்களே, முதல் அதன் பிரகாரம் அதை ஆராய்ந்து அதன் பிரகாரம் என்னுடைய வாழ்க்கைகளை மாற்ற வேண்டும். என்னுடைய வாழ்க்கைகளை அதன் பிரகாரம் சரிப்படுத்த வேண்டும். சிறப்பு அதற்குள்ளாக வாழும்படியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு நாங்கள் உபதேசிக்கும்படியாக, நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக அன்புக்குரியவர்களே நாங்கள் முன்வர வேண்டும். ஆமென். என்றால் இது அங்கே தேவனுடைய ஆலோசனைகளாக இருக்கிறது. இதே போலதான் அங்கே இயேசு கிறிஸ்து கூட 12 சீசர்களை அங்கே தெரிந்து கொண்டு என்ன முதல் அவர்களுடைய செயற்பாடுகள், உடனே தெரிந்து கொண்டு அவர்களை பிரசங்கம் பண்ணவும் வியாசர்களை சொஸ்தமாக்கி அப்படி காரியங்களை செய்வதற்கு முன்பு அவர் செய்த காரியத்தையும் வேதம் எழுதியிருக்கிறது. பாருங்கள், நீங்கள் மாற்கு புஸ்தகத்திலே 3வது அதிகாரம் 13வது வசனத்திலே பாருங்கள். பின்பு அவர் ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். அவர்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். முதல் எப்படி தெரிந்து கொண்டு என்ன செய்தார் என்றால், 12 பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு இருக்கவும் அவரோடு இருக்கவும் இயேசுவோடு அவர்கள் முதலாவது இருக்கவும், இயேசுவோடு எப்படியாக அவருடைய வழிகளின் பிரகாரம் நடக்க வேண்டும், அவருக்குள்ளாக அவர்களுடைய செயல்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி முதல் தம்மோடு இருக்கத்தக்கதாய் தம்முடைய இயேசு தன்னுடைய வழிகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அன்புக்குரியவர்களே அவர்களுடைய வாழ்க்கைகளை அந்த தேவனுடைய வார்த்தைகளின் பிரகாரமாக அவர்களை மாற்றி அதற்கு பிற்பாடுதான் பாருங்கள், முதலாவது தம்மோடு இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். பாருங்கள் அன்பானவர்களே, நாங்களும் இந்த நாட்கள் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு மாதிரியாக தேவனுடைய வார்த்தைகளை உபதேசிக்கிற, தேவனுடைய ஆலோசனைகளை சொல்லுகிற பிள்ளைகள், இவைகளை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிரகாரம் நாங்கள் நடந்து கொண்டு மற்றவர்களுக்கு தேவ பிள்ளைகளே கர்த்தருடைய ஆலோசனைகளை நாங்கள் சொல்ல வேண்டும். இயேசுவோடு முதல் நாங்கள் இருக்க வேண்டும். அதாவது இயேசுவோடு இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் அவருக்கு பிரியமானபடி அவருடைய வார்த்தைகளின் பிரகாரம் நாங்கள் நடந்து கொண்டு அவர் சொன்ன காரியங்களை மற்றவர்களுக்கு உபதேசிக்கும். இயேசுவும் அந்த 12 சீசர்களை தெரிந்து கொண்டு அவர்களை எப்படி முதல் தம்மோடு இருக்கவும் அதற்கு பிற்பாடு அங்கே பிரசங்கம் பண்ணும்படியாக அவர்களை அங்கே ஏற்படுத்தினார், அனுப்பினார் என்று சொல்லி வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அதிகாரம் உடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார் என்று சொல்லப்படும். ஆகவே அன்பானவர்களே, நான் என்ன சொல்லுகிறேன், யாரையும் நான் குற்றப்படுத்தவில்லை. நான் சென்ற வாரத்திலும் கூட ஒரு தேவனுடைய வார்த்தை ஒரு தியானமாக சொல்லியிருந்தேன். தேவ செய்திகளை சொல்லுகிறவர்களை, தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்களை பகைக்கக்கூடாது என்று சொல்லி, அதே பிரகாரம் அன்புக்குரியவர்களை, இந்த வார்த்தைகளை தேவ செய்திகளை சொல்லுகிற பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு தியானம். ஆமென். ஆகவே நாங்கள் முதலாவது அவரோடு இருக்கும். எஸ்ராவை குறித்து சொல்லப்படுகிற அவன் வேதத்தை ஆராயவும் அதன்படி நடக்கவும். ஆமென். முதல் அதன்படி நடக்கவும் அதற்கு பிற்பாடு இஸ்ரவேலிலே நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்த. இதே போல நாங்களும் அன்பானவர்களை, நானும் சரி, தேவனுடைய ஊழியங்களை வார்த்தைகளை சொல்லுகிறவர்களும் சரி, முதலாவது நாங்கள் எங்களை கர்த்தருக்குள்ளாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். இயேசுவும் 12 பேரை தெரிந்து கொண்டு முதல் தம்மோடு இருக்கும்படியாக அவருக்குள்ளாக அவர்களுடைய சீசர்களுடைய வாழ்க்கைகள், அவருடைய காரியங்கள் எல்லாம் மாற்றி அதற்கு பிற்பாடு பிரசங்கம் பண்ணும்படியாக அதிகாரங்களை கொடுத்தார். பிசாசுகளை துரத்த, வியாதிஸ்தர்களை குணமாக்க அதிகாரம் உடையவர்களாக அங்கே மாற்றி அனுப்பினார் என்று சொல்லப்படுது. அதே போல அன்புக்குரியவர்களே, இன்னொரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். அங்கே 2 நாளாகம புஸ்தகத்தில் கூட அங்கே ஆசாரியர்களுடைய செயற்பாடு, அங்கே தேவனுடைய ஊழியங்கள் செய்தவர்கள் அல்லது ஊழியங்களுக்காக ஏற்படுத்தினவர்களை குறித்து ஒரு வேத பகுதி இப்படி சொல்லுகிறது. அங்கே எசேக்கியா அந்த காரியத்தை சொல்லுகிறார். 2 நாளாகமம் 29:11. இதற்கு முன்பான வசனங்களை பார்க்கும் பொழுது இந்த எசேக்கியா ராஜாவை குறித்து விடயங்கள் தான் இதிலே சொல்லப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், என் குமாரரே இப்பொழுது அசதியாயிராதே. 2 நாளாகமம் 29:11. என் குமாரரே இப்பொழுது அசதியாயிராதேயுங்கள், நீங்கள் கர்த்தருக்கு பணிவிடை செய்யும்படி அவருக்கு முன்பாக நிற்கவும் அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களும் தூபம் காட்டுகிறவர்களுமாய் இருக்கவும் உங்களை அவர் தெரிந்து கொண்டார் என்றான். அடுத்த வசனங்கள் சொல்லுகிற, எலிச்சாப்பான் புத்திரரில் சிம்ரியும் ஏயேலும் ஆசாப்பின் புத்திரர் சகரியாவும் மத்தனியாவும் ஏமானின் புத்திரரில் எகியேலும் சிமேயியும் எதுத்தூனின் புத்திரரில் செமாயாவும் ஊசியேலும் என்னும் லேவியர் ஊசியேல் என்னும் லேவியர் எழும்பி, தேவனுடைய ஊழியங்களை செய்கிறவர்கள் அங்கே தேவனுக்குள்ளாக அவர்கள் ஆலயத்தினுடைய காரியங்களை செயற்படுத்தும்படியாக அங்கே ஆலயத்திலே ஒவ்வொரு விடயங்களையும் அங்கே ஒழுங்குபடுத்தும்படியாக இங்கே எசேக்கியா ராஜா உங்களை எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறார் சொன்ன பொழுது அந்த லேவியர்கள் தேவனுடைய ஊழியங்களை செய்கிறவர்கள் எழும்பி முதலாவது என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த 2 நாளாகமம் 29:15 சொல்லுகிறது, தங்கள் சகோதரரை கூடி வரச் செய்து பரிசுத்தம் பண்ணி கொண்டு கர்த்தருடைய வசனங்களுக்கொத்த ராஜாவினுடைய கற்பனையின்படியே கர்த்தருடைய ஆலயத்தை சுத்திகரிக்க வந்தார்கள். முதலாவது அங்கே ஆலயத்தை சுத்திகரிப்பதற்கு முன்பு, ஆலயத்தினுடைய காரியங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு முன்பு அந்த ஆசாரியர்கள் எப்படியா இருந்தார்கள் என்று சொன்னால், தங்களை சுத்திகரித்து கொண்டார்கள். தங்களை முதலாவது தங்களுடைய ஏதாவது தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்றெல்லாம் சுத்திகரித்து கொண்டு அதற்கு பிற்பாடு ஆலயத்தை ஒழுங்குபடுத்த, ஆலயத்தில் உள்ள இருக்கிற காரியங்களை ஒழுங்குபடுத்த, ஆலயத்தில் நடக்கப் போகிற நிகழ்வுகளை செய்வதற்கு முதலாவது தங்களை சுத்திகரித்து கொண்டு. அதே போலதான் அன்பானவர்களை நான் சொல்லுகிற காரியம், கர்த்தருடைய ஊழியங்களை செய்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஊழியக்காரர்களே, முதலாவது நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்க்கிறோம். நாங்கள் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? அல்லது உலகத்திலே சொல்லுவார்கள், உனக்கில்லேடு உபதேசம் ஊருக்கென்று, இப்படியாக எங்களுடைய உபதேசங்கள் இருக்கிறதா? இப்படி அல்ல. முதலாவது அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து அதன்படி நாங்கள் நடக்க வேண்டும். அதன் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கைகள் தேவனுக்குள்ளாக ஒப்பு கொடுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அன்பானவர்களை, இது மிகவும் முக்கியம். இப்படியாக கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுது அது கர்த்தருக்குள்ளாகவும் அது தேவன் மகிமைப்படுவதற்கு ஏதுவாக இருக்கும், மற்றவர்களுக்கும் அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே அன்பானவர்களே, தேவனுடைய ஊழியங்களை செய்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை உபதேசிக்கும் பொழுது நாங்கள் உடனே யாருக்கோ நாங்கள் இது கொடுக்கிறோம், எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி விட்டுவிடக்கூடாது. எஸ்ராவைப் போல வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும். இயேசு எப்படி சீசர்களை தெரிந்து கொண்டு தம்மோடு இருக்கவும் அதற்கு பின்பாடு பிரசங்கம் பண்ணும்படியாகவும் அனுப்பியது போல அன்பானவர்களை, இங்கே நாளாகும் புஸ்தகத்திலும் ஆசாரியர்கள், அந்த தேவனுடைய ஊழியக்காரர்கள் அந்த ஆலயத்தை சுத்திகரிக்கும்படியாக ஆலயத்தினுடைய காரியங்களை அங்கே அன்புக்குரியவர்களை செயற்படுத்தும்படியாக அங்கே அவர்கள் போன பொழுது போவதற்கு தங்களை முதலாவது சுத்திகரித்து கொண்டு அதற்கு பிற்பாடு ஜனங்களுடைய காரியங்களை ஒழுங்குபடுத்தினார்கள், ஆலயத்தின் காரியங்களை. ஆகவே நான் சொல்லுகிற காரியம், முதலாவது எங்களை நாங்கள் எல்லாவற்றுக்குள்ளும் நாங்கள் கர்த்தருக்குள்ளே ஒரு முன்மாதிரியாக சுத்திகரித்தவர்களாக, நாங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையின் படி வாழ்கிறவர்களாக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் இதற்கு முரணாகவும் சில காரியங்கள் நடக்கிறது. வேதமும் சில விடயங்களை எழுதி வைத்திருக்கிறது. பரிசேயரை குறித்து உங்களுக்கு தெரியும். அங்கே பரிசேயரை குறித்து அங்கே ஆண்டவராக இயேசு சொல்லும் பொழுது அன்புக்குரியவர்களே, அங்கே மத்தேயுவின் புஸ்தகத்திலே 23வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 3வது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன் பாருங்கள். பின்பு இயேசு ஜனங்களையும் தம்முடைய சீசர்களையும் நோக்கி, வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள், ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கைக்கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள், ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். பாருங்கள், சொல்லுகிறார்கள் ஆனாலும் சொல்லியும் செய்யாதிருக்கிறார்களாம். அப்ப அவர்கள் தேவனுடைய ஆலோசனைகளை சொல்லுகிறார்களாம், ஆனால் சொல்லியும் செய்யாதிருக்கிறார். அதனாலே அந்த ஜனங்களுக்கு சொல்லவில்லை, நீங்கள் அவர்கள் தாங்களே செய்யவில்லை, நீங்கள் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லுகிறதன்படி செய்யுங்கள், ஆனால் அவர்களுடைய செய்கைகளின்படியோ நடவாதிருங்கள் என்று. ஆகவே அன்பானவர்களே, சில வேளைகளிலே அநேக சில தேவனுடைய ஊழியக்காரர்கள் அல்லது வார்த்தைகளை பிரசங்கிக்கிறவர்கள், சொல்லுகிறவர்கள் தாங்கள் அதன்படி நடக்க மாட்டார்கள், ஆனால் சத்தியத்தை சொல்லுவார்கள். ஆனால் சத்தியம் தானே. அதனாலே அன்பானவர்களே, நாங்கள் அந்த சத்தியத்துக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். என்ற கர்த்தருடைய வார்த்தை வேதத்தின் அடிப்படையில் இருக்குமா இருந்தால் நாங்கள் ஒப்பு கொடுக்கணும். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கைகள் சத்தியத்துக்கும் அவர்கள் சொல்லுகிற விடயத்துக்கும் விரோதமாக இருக்கும். ஆனால் நாங்கள் இதிலே மிகவும் கவனமாக இருக்கணும். பரிசேயரை குறித்து இயேசு சொன்னார், அவர்கள் சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் சொல்லுகிறதுபடி செய்ய சொன்னார். இந்த வேதத்தின்படி அவர்கள் சொல்லுகிறவன் தான். ஆகவே இதிலே மிகவும் அன்பானவர்களே, நாங்கள் நிதானமாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆகவே எல்லாவற்றுக்கும் மேலாக அன்பானவர்களே, நானும் நீங்களும் இங்கே பரிசேயர் அப்படி செய்து விட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் ஏதோ நாங்கள் சொல்லுவோம், எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி தேவனுடைய வார்த்தைகளை சொல்லுகிறவர்கள் இருக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் முதலாவது எங்களை மாற்றிக்கொண்டு அதன் பிரகாரம் அன்புக்குரியவர்களே கர்த்தருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லுவோம். ஆமேன். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.